CII food bro 2024 உணவு பதப்படுத்துதல் மற்றும் தொழில்நுட்பங்கள் பற்றிய சர்வதேச மாநாடு மற்றும் கண்காட்சி சென்னையில் ஆகஸ்ட் 9 முதல் 11 வரை 3 நாட்கள் நடைபெறுகிறது. 15வது ஆண்டாக நடைபெறும் கண்காட்சியில் 250க்கும் மேற்பட்ட உள்நாட்டு மற்றும் சர்வதேச கண்காட்சியாளர்கள், 25,000 வணிக மற்றும் வர்த்தக பார்வையாளர்கள் பங்கேற்பு. இந்திய தொழில் கூட்டமைப்பின் 15வது பதிப்பான ஃபுட்ப்ரோ 2024 இந்தியாவின் உணவு பதப்படுத்துதல், பேக்கேஜிங் மற்றும் உணவு தொழில்நுட்பம் குறித்த 2 நாள் மாநாடு மற்றும் கண்காட்சி அடுத்த மாதம் ஆகஸ்ட் 9 முதல் 11 வரை 3 நாட்கள் சென்னை நந்தம்பாக்கத்தில் உள்ள சென்னை வர்த்தக மையத்தில் உணவுத்துறையில் வேகப்படுத்தும் வளர்ச்சி அளவுகோல் என்ற தலைப்பில் நடைபெறவுள்ளது. உணவு பதப்படுத்துதல் மற்றும் நலிவடைந்த தொழில்களுக்கான பரந்த அளவிலான வாய்ப்புகள், தொழில்நுட்பங்கள் மற்றும் தீர்வுகள் குறித்து இந்த மாநாட்டில் பேசப்பட உள்ளது. தமிழக அரசு ஆதரவுடன் இந்த மாநாடு மற்றும் கண்காட்சி நடத்தப்படுகிறது. இந்த மாநாட்டில் உணவு பதப்படுத்துதல், பேக்கேஜிங் தொழில்நுட்பம், உணவுப் பொருட்கள், பாரம்பரிய உணவுகள், குளிர்பதன சேமிப்பு, குளிர்பதன மற்றும் போக்குவரத்து பற்றியவை குறித்து விவாதிக்கப்பட உள்ளன. 3 நாள் நடைபெறவுள்ள இந்த கண்காட்சியில் 250 உள்நாட்டு மற்றும் சர்வதேச நிறுவனங்கள், துறைசார் மாநாடுகள், வர்த்தக நிறுவனங்களுடனான சந்திப்பு கூட்டங்கள், புதிய தயாரிப்பு அறிமுகம் மற்றும் விளக்க காட்சிகள் இடம்பெறவுள்ளது. இதில் சுமார் 25,000த்திற்கும் மேற்பட்ட பார்வையாளர்கள் மற்றும் வர்த்தகர்கள் பங்கேற்பார்கள் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் இதன் சிறப்பு அம்சமாக 7 குழு விவாதங்கள், பல்வேறு தலைப்பிலும் 30க்கும் மேற்பட்ட பேச்சாளர்களுடன் கூடிய தொழில்நுட்ப அமர்வுகள் மற்றும் அரசு மற்றும் தொழில்நுட்ப வல்லுநர்கள் தங்கள் நிபுணத்துவத்தை பகிர்ந்து கொள்கின்றனர். ஃபுட்ப்ரோ கண்காட்சி குறித்து ஃபுட்ப்ரோ 2024 தலைவர் மற்றும் ப்ளூ ஸ்டார் நிறுவனத்தின் நிர்வாக இயக்குநர் பி. தியாகராஜன் கூறுகையில், கடந்த 5 ஆண்டுகளில் இந்தியாவில் உணவு பதப்படுத்துதல் துறை 2015-16 முதல் 2022-23 வரையிலான சராசரி ஆண்டு வளர்ச்சி விகிதத்தில் 5.35% வளர்ந்து வருகிறது. 2022-23 ஆண்டில் 2011-2012 விலையில் உற்பத்தியில் GVAவில் 7.66% இந்த துறை கொண்டுள்ளது. வேலைவாய்ப்பை பொறுத்தவரை இந்த துறை கிட்டத்தட்ட 41,500 பதிவு செய்யப்பட்ட அலகுகளில் கிட்டத்தட்ட 2 மில்லியன் தொழிலாளர்களை பயன்படுத்துகிறது. 2022 ஆண்டில் 866 பில்லியன் அமெரிக்க டாலர் சந்தை அளவுடன் உணவு தொழில் பொருளாதாரத்தின் வளர்ச்சியில் முக்கிய பங்கு வகிக்கும் உள்நாட்டு உணவு சந்தை 2022 மற்றும் 2027க்கு இடையில் 47% வளர்ச்சியடைந்து 1274 பில்லியன் அமெரிக்க டாலர்களை எட்டும் என்று தெரிவித்தார்.
சிஐஐ தமிழ்நாடு தலைவர் மற்றும் வீல்ஸ் இந்தியா நிர்வாக இயக்குநர்கள் ஸ்ரீவத்ஸ் ராம் கூறுகையில், இந்த துறையில் உள்ள அனைத்து பங்குதாரர்களுக்கும் அவர்களின் தயாரிப்புகள் மற்றும் தொழில்நுட்பங்கள், சமீபத்திய போக்குகள் மற்றும் துறையின் வளர்ச்சிக்கான சவால்கள், வாய்ப்புகள் குறித்து விவாதிக்க சிறந்த தளமாக இந்த மாநாடு மற்றும் கண்காட்சி இருக்கும் என்று தெரிவித்தார்.